ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் லாங் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸோ இப்போ திரும்பவும் நான் வந்து மலேசியா vlogs தான் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். திரும்ப மலேசியாவுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. இல்லை, இது பழைய வீடியோஸ் தான். ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ் தான் ஷேர் பண்ண முடிஞ்சிச்சு என்னால், அதுக்கப்புறம் ஷேர் பண்ண முடியல. ஸோ அதை தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், நாங்கள் ப்ரூனேல இருக்கோம். ப்ரூனேலேருந்து நாங்கள் மலேசியாவுக்கு ட்ராவல் பண்ணி டூ டூர் மாதிரி போயிட்டு வந்தோம். ஒரு டூ த்ரீ டேஸ் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளாக வீடியோஸ் போடவே முடியல என்னால். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் கேப்பும் கொடுக்கலாம், எல்லாருக்கும் போர் அடிச்சிடும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கேப் விட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது டூர் போகி செகண்ட் டேன்னு நினைக்கிறேன். ஸோ மார்னிங் டாக்ஸி புக் பண்ணிட்டு அங்கே ஹோட்டல் கீழே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கீழே வந்துட்டு அப்புறம் நிறைய சைனீஸ்காரவங்களாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுமே டாக்ஸிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தவங்க ஒரு பாட்டி வந்துட்டு எங்களை பார்த்துட்டு, அவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைப் தான் போல், ஸோ நம்ம சேனலையும் பார்த்துருக்காங்களாம். ஸோ அதுக்காக நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. இப்போல்லாம் சொன்னால் நம்பவா போகிறீங்க? அதான் இல்லைங்க, என் பொண்ணை பார்த்துட்டு அவங்க பேத்தி மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக கேட்டாங்க. எடுத்துக்கோங்கன்னு சொன்னோம். பட் என் பொண்ணு ரொம்பவே பயந்துட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஒரே ஒரு ஆ ஒரு போட்டோ போட்டோ எடுத்துக்கோ போ. அப்பா வராங்க போங்க. அப்பா வராங்க போங்க.
ஆக்சுவலி அந்த பாட்டி வந்துட்டு என்னோட பெரிய பொண்ணு கூட தான் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பட் அவ வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா பயந்துட்டு. அதுக்கப்புறம் அந்த சைனீஸ் பொண்ணு, குட்டி பொண்ணுக்கு வந்துட்டு ரிங்கா ரிங்கா ரோசஸ்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு.
ஐஷு கை பிடிச்சுக்கோங்க.
சைனீஸ் குட்டிக்கே வந்து ரிங்கா ரிங்கா ரோசஸ் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நிறைய சைனீஸ்காரவங்களாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் எடுத்து பாப்பாவை எல்லாருமே வந்து ஃபோட்டோ வீடியோஸ் தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ செட்டப் பண்ணிட்டு இருந்தாங்க, பார்க்க க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டாக்ஸி வந்ததுமே கிளம்பிட்டோம். இந்த டாக்ஸிக்கார் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரூனேனோடனே ஷாக் ஆகிட்டார் அவர். ஜீரோ என்டர்டைன்மெண்ட் உள்ள நாள் எப்படி அங்கே இருக்கீங்க அப்படிலாம் சொல்லி நிறைய விசாரிச்சுட்டு இருந்தார். ஸோ அங்கேருந்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் டவர் கிட்ட வந்துட்டோம். அந்த ஸோ ட்வின் டவரை வந்துட்டு பெட்ரோனாஸ் கூட சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னென்னா அது வந்து ஒரு கம்பெனி. இங்கே வந்துட்டு ஒரு எயிட்டி எயிட் ஃப்ளோர் சம்திங் இருக்குது. ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை உள்ளே போய் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நாங்கள் வந்து போகல, நாங்கள் வெளியிலேருந்து பார்க்க தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ட்வின் டவரை பார்க்குறதுக்கே.
இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கனாலே ட்வின் டவரை பார்த்துட்டே இருக்கணும் போல் தோணும். கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்படி தான் ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு நைட் வியூ வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த சிட்டிக்குள்ளே நீங்கள் எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் இந்த ட்வின் டவர் வந்து தெரியும். பா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருக்கும் இந்த ட்வின் டவரு. ஸோ எங்களுக்கு வந்து பிளானே வந்து ட்வின் டவருக்குள்ளே போய் பார்க்கணுன்னுலாம் ஆசை கிடையாது. ஸோ வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படி தான் பிளான் பண்ணோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தால் தானே மலேசியாவுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது வந்து மெயின் இடம் இல்லையா? ஸோ அதனால் இவங்க மெயினாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஃபோட்டோவே டுவெண்ட்டி ரிங்கிட் அந்த மாதிரி எயிட்டி ரிங்கிட் கொடுத்தோம்னா நம்ம எத்தனை ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாங்களோ எல்லா ஃபோட்டோவுமே நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. ஃப்ரேம்லாம் கிடையாது. ஆக்சுவலி என்னென்னா ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுறாங்க டாக்குமெண்ட், அவ்வளோதான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபோனில் தான் எடுக்கிறாங்க, ஐஃபோன் வச்சு தான் எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து நமக்கு ஷேர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். பட் என்னென்னா அவங்களுக்கு வந்து எங்கே எடு எங்கே நின்று எடுத்தால் நம்ம லொக்கேஷன் கரெக்டாக இருக்கும், ஃபோட்டோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு மூணு ஃபேமிலியாக போகிறோம் அப்படின்னா ஓகே, நாலு நம்மளே மாறி மாறி கூட நம்மளே எடுத்துக்கலாம். பட் இப்போ யாருமே இல்லை எடுக்க கஷ்டம்னா ஓகே இவங்கள்ட்ட கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். நான் சொன்னேன் இல்லை, நம்ம சிட்டிக்குள்ளே எங்கேருந்து பார்த்தாலுமே ட்வின் டவர் நல் நல்லா தெரியும். ஸோ லைட்டிங் தான் செம்ம ஹைலைட்டு அதில் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்வின் டவர் கிட்ட போன உடனே எனக்கு டக்குன்னு ஒரு படம் தான் ஞாபகம் வந்துச்சு. அன்னியன் படத்தில் ஒரு சாங்கு, கண்ணும் கண்ணும் நோக்கிய ஒரு சாங் வரும்ல. ஸோ அந்த இடம் வந்துட்டு இதே மாதிரி இருக்கே, இது எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் மலேசியா போகிறது, இந்த ட்வின் டவர் கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே. ஸோ டக்குன்னு எனக்கு அந்த சாங் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஓகே கேஸ், பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.